ஆ சார், கொந்தல்ங்கிறது சங்கத்தமிழ் வார்த்தைன்னு சொன்னீங்களா சார், அது எப்படி?
கொந்தல்ங்கிற வார்த்தை சங்கத்தமிழ் வார்த்தை தான். கொந்தல்ங்கிற வார்த்தை எப்படின்னா, மேகமூட்டமாக இருக்கும் இல்லையா? மழை பெய்யக்கூடிய நேரத்தில் மழை வரப்போகுதுன்னா மேகமூட்டமாக இருக்கும். அந்த மேகமூட்டமாக இருக்கிறத நம்ம குமரி மாவட்டத்தில் நம்ம வந்து கொந்தல் போட்டிருக்குன்னு சொல்லுவோம். கொந்தல் போட்டிருக்குன்னா, கொந்தல்னா மழையை கொண்டு வருதல். அந்த மழையை கொண்டு வருவது எது? மேகம். அந்த மழை மேகங்கள் தான் மழையை கொண்டு வரும். அந்த மழையை கொண்டு வரக்கூடிய மேகங்கள் மூட்டமாக இருந்ததுன்னா, மேகமூட்டம் போட்டிருந்தோன்னா கொந்தல் போட்டிருக்குன்னு நம்ம சொல்லுவோம். அந்த கொந்தல்ங்கிற அந்த வார்த்தை எங்கேருந்து வந்ததுன்னா, கொண்டல் அப்படிங்கிற அந்த தமிழ் வார்த்தையிலேருந்து வந்தது, சங்க தமிழ் வார்த்தையிலேருந்து வந்தது. கொண்டல்ங்கிறத இப்போ கொண்டல் என்பதற்கு பொருள் என்னன்னா மழையை கொண்டு வருதல், மழையை கொண்டு வருதல் என்கிற அந்த பொருளை குறிக்கக்கூடிய அந்த வார்த்தை. உதாரணமாக நற்றிணையில் வந்து கொண்டல் மாமழை, அகநானூரில் கொண்டல் வான்மழை, இப்படி அந்த கொண்டல்ங்கிற வார்த்தைகளை அதுக்கு ஆதாரங்கள் இருக்குது. இந்த வார்த்தைகள்லேருந்து தான் நமக்கு நம்ம வந்து கொந்தல்ங்கிற அந்த வார்த்தை மருவி, கொண்டல்ங்கிறது மருவி கொந்தல்ங்கிற வார்த்தையாட்டு நம்மளுடைய வழக்கத்தில் வந்திருக்கு. நம்முடைய கவிமணி கூட இப்படி சொல்லியிருக்கிறார், ஆனி ஆடி மாத கொந்தலிலே மந்தை ஆடுகள் போல கொடுகி நிற்போம் அப்படின்னு அவரும் கூட அந்த வரிகளில் கொந்தல் அப்படிங்கிற அந்த வார்த்தையை குறிப்பிட்டிருக்காரு. இப்படி நம்ம அந்த கொந்தல்ங்கிற வார்த்தை தமிழ் வார்த்தை தான், அதுவும் குறிப்பாக சங்க தமிழ் வார்த்தை.